Lovable subscribers and dear audience, welcome back to our channel.
இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி திருவள்ளூர் பக்கத்துல கடம்பத்தூர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கடம்பத்தூர்ல இந்த ப்ராப்பர்ட்டி எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்றதான் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க. இதோ பாருங்க, பேக் டு பேக் ட்ரெயின்ஸ். ஒரு எக்ஸ்பிரஸ் போச்சு, இமீடியட்டாவே இன்னொரு எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்துச்சு. ஸோ இஎம்யூ எக்ஸ்பிரஸும் ரெகுலரா கிராஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ரூட் தான் கடம்பத்தூர். திருவள்ளூருக்கு அடுத்ததா ரொம்ப வேகமா டெவலப் ஆயிட்டு இருக்கிற திருவள்ளூர்ல இருக்கிற ஒரு முக்கியமான நகரம் கடம்பத்தூர்ல. இந்த ப்ராஜெக்ட்ஸ் எந்த இடத்துல வருதுன்னா, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஆன் ரோட்ல இருந்து செகண்ட் ப்ராப்பர்ட்டியா இந்த ப்ராஜெக்ட் வந்திருக்கு. திருவள்ளூர் பக்கத்துல இன்னைக்கு வித்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸோட prices one thousand eight hundred to three thousand five hundred rupees வரைக்கும் டெவலப் ஆகி திருவள்ளூர் வந்து ரொம்ப வேகமா டெவலப்மெண்ட்ஸ்ல போயிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு ஷாம் இன்னைக்கு எதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு கேட்டேன்னா, சிக்ஸ் லேக் ருபீஸ்க்கு ஒரு ப்ரொமோட்டர் வந்து பிளாட் தராங்க. ஒருவேளை வீடா வேணும்னா டுவெண்ட்டி லேக்ஸ் நமக்கு ஒரு தனி வீடே தராங்க அப்படின்றதான் இந்த ப்ராப்பர்ட்டியோட அட்வான்டேஜா இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற ஆல் பெல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு தென் இந்த வீடியோ பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் இந்த வீடியோல நம்ம என்ன கண்டென்ட் சொல்லியிருக்கோன்றதை டீட்டெயிலா உங்களால புரிஞ்சுக்க முடியும். வாங்க, நம்ம ஆடியன்ஸோட பார்வைக்கு கடம்பத்தூரோட கரண்ட் நியர்பைல இருக்கிற சில ஃபெசிலிட்டிஸை பத்தி நான் சொல்லிடுறேன். நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தா, இது ஹைவேஸ்க்கு பக்கத்துல இருக்குன்னு பேசியிருந்தோம். நியர்பைல ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. அண்ட் then கல்யாண மண்டபம் இது பக்கத்துல இருக்கு. ஸ்டேட் ஹைவேஸ்க்கு பக்கத்துல ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டோம். ஏற்கனவே ரயில்வேஸ்க்கு பக்கத்துல ப்ராப்பர்ட்டின்றதையும் சொல்லியிருந்தோம். மேரேஜ் ஹால்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், பேங்க்ஸ், பர்டிகுலரா nationalise banks like State Bank அங்க இருக்காங்க, இந்தியன் பேங்க் இருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய பேங்க்ஸ் வந்து அங்க இருக்காங்க. ஸ்கூல்ஸ் நியர்பைல பேங்க்ஸ் இருக்கிற மாதிரியே ஸ்கூல்ஸ் இருக்கு. டிடிசிபி ரெரா அப்ரூவலோட தான் இந்த ப்ராப்பர்ட்டி தராங்கன்னு சொல்லியிருந்தோம். இதுல வந்து ஸ்டேட் ஹைவேஸ்க்கு பக்கத்துல இருந்தாலும் ப்ரைஸஸ் ஏதோ ஒரு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த மாதிரி ரேட் தான் நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனேன். பட் அவங்க நமக்கு தந்திருக்கிற ப்ரைஸ் என்னன்னா seven hundred fifty rupees per square feet அப்படின்ற ரேட்ல தான் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. Eight hundred square feet of the plot வந்து இன்னைக்கு நம்ம கிடைக்க போற விலை எவ்வளோ அப்படின்னா சிக்ஸ் லேக் ருபீஸ்க்கு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல மனைப்பிரிவு நம்ம கையில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு.
Dear audience, Shine Land Developers கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இண்டஸ்ட்ரியில நிறைய பிளாட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துலேயே ஆகட்டும், அந்த பக்கம் பொன்னேரி கிட்டே ஆகட்டும், இங்க திருவள்ளூர் சரௌண்டிங்லேயே ஆகட்டும், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கிற ஷைன் டெவலப்பர்ஸோட ஒன் ஆஃப் the project தான் இந்த லொகேஷன்ல பண்ணியிருக்காங்க. இவங்களோட இன்னொரு ப்ராஜெக்டை இதுக்கு முன்னாடியே டெவலப் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் இதுல இருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் முன்னாடி தான் அந்த ப்ராப்பர்ட்டியும் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராப்பர்ட்டில இருந்து இது ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல அதை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு அதுக்குள்ள இதை பாருங்களேன், வீடெல்லாம் வந்திருக்கு. எல்லாமே நீட்டா பண்ண அந்த லேஅவுட்டுக்கு பக்கத்துல தான் அந்த லேஅவுட்டையும் டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவலோட இந்த ப்ராஜெக்டை பண்ணியிருக்காங்க. ஏன் நம்ம திருவள்ளூரை விட்டுட்டு கடம்பத்தூர்ல வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திருவள்ளூர்ல ரேட் பெர் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றது ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணி three thousand five hundred rupees வரைக்கும் திருவள்ளூரோட ரேட் போயிட்டு இருக்கு. அப்ப திருவள்ளூருக்கு அடுத்தது அப்படின்னு பார்த்தா மூணாவதான மெயின் ஸ்டாப்பிங் வந்து கடம்பத்தூர். கடம்பத்தூர்ல ஃப்ரம் இந்த ரோட்ல இருந்து, மெயின் ரோட்ல இருந்து செகண்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லியிருந்தோம். இந்த ப்ராப்பர்ட்டி தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்களும் கூட. எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இதுல வந்து ப்ராப்பர்ட்டிஸை டிசைன் பண்ணி தந்திருக்காங்க. பக்கத்துல அப்படின்னு பாக்குறப்ப அதுக்கு முன்னாடி மேஜரா சொல்ல வேண்டியது, சென்ட்ரல்ல இருந்து எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு இந்த ஏரியாவுக்கு ட்ரெயின் டிராவல் இருந்துகிட்டே இருக்கு. சென்ட்ரல்ல இருந்து நீங்க பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இங்க வண்டி வந்துகிட்டே இருக்கும். கடம்பத்தூர்ல இருந்தும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை chennai க்கு வண்டி வந்துகிட்டே இருக்கு. So train wise well connected route, main on the ஹைவேஸ்ல இருந்து இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலயும் இருக்கு. ஸோ ஏர்போர்ட் அப்படின்னு பாக்குறப்ப பரந்தூர் இந்த சைட்ல வரப்போறதும் இந்த ஏரியால இருந்து நியரஸ்டா தான் இருக்கும். அப்படின்னு பாக்குறப்ப ஏர்போர்ட் வைஸும் ரோட் வைஸும் அண்ட் then ரயில்வேஸும் சரி எல்லாமே வெல் கனெக்டா இருக்கிறது தான் இந்த கடம்பத்தூரோட பாயிண்ட். ஸோ இதுல வீடா வேணும் அப்படின்னாக்க நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் டுவெண்ட்டி நைன் லேக் ருபீஸ்க்கு வீடாவும் தராங்க, டூ பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சனோட. பேங்க்ல, மேஜர் பேங்க்ஸ்ல அவங்க லோனும் வாங்கி தரக்கு தயாரா இருக்காங்க. அப்புறம் என்னங்க, போர்ஷனை போய் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எனக்கு ஒரு கண்டிப்பா ஒரு நல்ல வீடு கட்டிடணும் அப்படின்ற தாட் இருக்கு, ஒரு நல்ல வீடு வாங்கிடணுன்ற தாட் இருக்கு, அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாறு மனையாவது வாங்கிடணுன்ற தாட் இருக்கு. ஸோ அதே மாதிரியே தான் உங்களுக்கும் தாட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி திருப்பி கிடைக்காது. Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங்.